நம்ம இன்னைக்கு மட்டன் தம் பிரியாணி என்னோட ஸ்டைலில் மெஷர்மெண்ட்டோட உதிரி உதிரியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? பிரியாணிக்கு தேவையான பொருள் எல்லாமே முதல்ல எடுத்து வச்சுக்கலாம். நான் 1/2 கிலோ மட்டன் பிரியாணி பண்ண போகிறேன். அதுக்கு பெரிய வெங்காயம் சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட் பண்ணால் 180 கிராம் எடுத்துக்கோங்க. தக்காளி அதே மாதிரி தான், பெருசாக இருந்தால் 1 எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட் படி 180 கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட்டில் எடுத்தால் 70 கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா அதை விட கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கேன். அரிசி நான் பாசுமதி யூஸ் பண்ண போகிறேன். 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் அளந்தால் கரெக்டாக 2 டம்ளர் வரும் எனக்கு. அரிசி ஊற போட்டு தனியாக வச்சுருங்க. பிரியாணிக்கு மட்டன் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அதை ஒரு பக்கம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பிரியாணிக்கு போடுற மாதிரி பீஸாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். கறிக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மட்டன் கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 3 விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்து தனியாக வச்சுருங்க. பிரியாணி பண்ணுற பாத்திரம் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கடலை எண்ணெய் 50 கிராம் சேர்த்துக்கோங்க. நெய் 50 கிராம் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான மசாலா பொருளை சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், கிராம்பு பொருள் எல்லாம் போட்டுக்கோங்க. இப்போது நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்கணும், கறிக்கிடக்கூடாது. இப்போது புதினா மட்டும் சேர்த்துக்கலாம். பிரியாணி நல்லா வாசனையாக வரும். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போது பச்சை மிளகா, கொத்தமல்லி ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ பிரியாணிக்கு நான் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்தா போதும். நல்லா வதக்கிட்டு தயிர் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. இப்போ நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கோங்க. வேக வச்ச மட்டனை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா கிளறி விடுங்க. மட்டனில் மசாலா கொஞ்சம் நேரம் கோட்டாகட்டும். இப்போது அரிசிக்கும் மசாலாக்கும் தேவையான உப்பை மட்டும் போட்டு கிளறி விடுங்க. நான் 1/2 கிலோ அரிசி 2 டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணீர் ஊற்றணும். நான் மட்டன் வேக வச்ச தண்ணி 1 டம்ளர் வச்சுருக்கேன். 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு கொதி வந்ததும் ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி உடையாமல் ஒரு தடவை கிளறி விட்டுருங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. நடுவில் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அரிசியும் தண்ணியும் ஒன்றா வரும்போது ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 15 மினிட்ஸ் வச்சுருங்க. நான் நடுவில் ஒரு தடவை மட்டும் கிளறி விட்டுருந்தேன். தண்ணி சுண்டிருச்சு, குழையாமல் வந்திருக்கு. நல்ல டேஸ்டியான மட்டன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.